Ronaldinho, one of the god of football. ஆனால் அப்படி இருந்தும் லயனல் மெஸ்ஸி, ரொனால்டோ மாதிரி பெரிய அளவுக்கு கொண்டாடப்படாத ஒருத்தர். தன்னுடைய வாழ்க்கையை, கரியரை தானே கெடுத்துக்கிட்ட ஒரு நபர் தான் ronaldhino. மிகப்பெரிய அளவுக்கு திறமை இருந்தும் ஒரு லெஜண்டாக கொண்டாடப்பட வேண்டியவர் கடைசியில் ஒரு கிரிமினல் மாதிரி அரெஸ்ட் ஆகி ஹவுஸ் அரெஸ்டில் இருந்தார். அவருடைய வாழ்க்கைங்கிறது அவரை பற்றி தெரிந்தவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் மிகப்பெரிய பாடத்தை கற்றுத்தரும். அந்த பாடம் என்னங்கிறத அவருடைய வாழ்க்கை வரலாறோடு சேர்த்து பார்த்துடலாம் வாங்க. ronaldhino இந்த பேரை கேள்விப்பட்டாலே football களத்தில் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அவருடைய முகம்தான் பலருக்கு நினைவுக்கு வரும். கோல் அடித்தா கொண்டாட்டத்தில் சிரிப்பார், கோல் அடிக்க முடியலனாலும் கவலைப்படாமல் சிரிப்பார். கோல் அடிக்க விடாமல் அவரை கீழே தள்ளி விட்டாங்கன்னா கூட அவர்கிட்ட இருந்து சிரிப்பு தான் பதிலாக வரும். football வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஆளுமைகளில் ஒருத்தராக வளர வேண்டியவர்னு கொண்டாடப்பட்டவர் ronaldhino. சொல்லப்போனால் football ஜாம்பவான் மரடோனாவே பிரேசிலியன் ஃபுட்பாலில் எனக்கு இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கையே நீதான்னு சொல்லி ரொனால்டினோவை கட்டி தழுவுனார். அதே மாதிரி மரடோனாவுக்கு அடுத்து எதிரணியுடைய ரசிகர்களே ஒருத்தருடைய ஆட்டத்தை பார்த்து எழுந்து நின்று கைதட்டி கொண்டாடினாங்கன்னா அது ரொனால்டினோவுக்கு மட்டும்தான். அதே மாதிரி football உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கப்ஸ் எல்லாத்தையும் ஜெயித்த ஒரே வீரன் ronaldhino தான். இவ்வளவு சாதனைகளுக்கு சொந்தக்காரனான ronaldhino மரடோனா மாதிரி ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானாக கொண்டாடப்பட்டிருக்க வேண்டியவர். ஆனால் தன்னுடைய நடவடிக்கைகளால், தன்னுடைய வாழ்வியல் முறையால் அது எல்லாத்தையுமே அழிச்சிட்டு காணாமல் போனவர். என்ன நடந்துச்சு? 1980 மார்ச் மாதம் 21ஆம் தேதி பிரேசிலில் இருக்கக்கூடிய போர்ட்டோ அலெக்ரே நகரத்தில் பிறந்தவர் தான் ரொனால்டோ டே அசிசிஸ் மொரேரா. சுருக்கமாக ரொனால்டோன்னு சொல்லுவாங்க. வறுமை சூழ்ந்த குடும்பம் அது. அவங்களுக்கான முதல் பிடிப்புங்கிறது அவருடைய மூத்த அண்ணன் ரொபர்ட்டோ மூலமாக வந்துச்சு. ரொபர்ட்டோவுக்கு football மேலே பெரிய ஆர்வம் இருந்துச்சு. ரொனால்டினோவை விட சூப்பராக ஆடுவாராம். அவருடைய ஆட்டத்தை பார்த்துட்டு லோக்கல் கிளப்பான கிரமியோ அந்த குடும்பமே தங்குறதுக்கான ஒரு வீடை வழங்கி எங்கள் டீமில் வந்து ஆடுப்பா அப்படின்னு ரொபர்ட்டோவை கூப்பிட்டாங்க. அப்படி அவங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த புது வீட்டுக்கு போன ஒரு சில வாரங்கள்லேயே மாரடைப்பால் இறந்து போனார் ரொனால்டோவோட அப்பா. அப்போ ரொனால்டோவுக்கு வயசு 7 இருக்கும். அப்பா இறந்ததுக்கப்புறமா ரொனால்டோவுக்கு தந்தையாக நின்று வழிகாட்டினது ரொபர்ட்டோ தான். அண்ணனோட வழியிலேயே தானும் ஃபுட்பாலில் பெருசாக ஏதாவது சாதிக்கணும்னு நினச்ச ரொனால்டோ அண்ணனோட கிராமியோ அணியிலேயே சேர்ந்தார். சேர்ந்து 13 வருஷம் அந்த அணியில் தவிர்க்க முடியாத ஒரு வீரராக வலம் வந்தார். அந்த கிராமியோ அணி தான் ரொனால்டோவுக்கு ஃபுட்பாலில் இருக்கக்கூடிய அத்தனை அரிச்சுவடையும் கற்றுக் கொடுத்து அவனை புடம் போட்டது. டீம்லேயே ரொம்ப சின்ன பையனாக ஒல்லியாக இருந்ததால் அவனை செல்லமாக இன்னோ அப்படின்னு கூப்பிடுவாங்களாம். இன்னோன்னா பிரேசிலியன் லாங்குவேஜில் சிறுவன், சின்ன பையன் அப்படின்னு அர்த்தம். அந்த செல்ல பேர் தான் ரொனால்டோவோட ஒன்றா சேர்ந்து ronaldhino அப்படிங்கிற பேராக அவனுக்கு மாறுச்சு. ரொனால்டினோவுக்கு 14 வயசு இருந்த சமயத்தில் கிராமியோ அணி எதிர்த்து ஆடின எதிரணியை எதிர்த்து 23 கோல் அடித்து அந்த போட்டியில் ஜெயிச்சாங்க.
அந்த 23 கோலையும் ronaldhino மட்டும்தான் அடித்தார். அது ஒட்டுமொத்த பிரேசிலையுமே திரும்பி பார்க்க வச்சது. அந்த ஆட்டத்தை பார்த்துட்டு மெய் சிலுத்து போய் பிரேசிலியன் U17 national டீமில் விளையாடுறதுக்கு வாய்ப்புங்கிறது அவர் வீட்டு வாசலை தேடி வந்துச்சு. அந்த U17 national டீமில் சேர்ந்து U17க்கான வேர்ல்டு கப்பை ஜெயிச்சு தந்தார் ronaldhino. அந்த வேர்ல்டு கப்பை ஜெயிச்சுட்டு அந்த அடுத்த போட்டியிலேயே ஒரு முன்னாள் உலகக்கோப்பை சாம்பியனையே கதற விட்டார் ronaldhino. 1994 வேர்ல்டு கப்பை ஜெயிச்ச பிரேசிலியன் டீமுடைய டுங்கா இடம் பெற்றிருந்த அணியை எதிர்த்து ஆடினார் ronaldhino. அந்த போட்டியில் டுங்காவே ஏமாற்றி பாலை ஃபார்வர்ட் பண்ணி கொண்டு போனார் ronaldhino. இந்த சம்பவம் பிரேசிலில் மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. யாரா அந்த பொடியன் டுங்காவுக்கே தண்ணி காட்டுறான் அப்படின்னு ரொனால்டினோவை இன்னும் அதிகமாக திரும்பி பார்க்க ஆரம்பித்தாங்க. அது பிரேசிலியன் நேஷ்னல் டீமில் ஆடுறதுக்கான வாய்ப்பை ரொனால்டினோவுக்கு வாங்கி தந்துச்சு. பிரேசிலோடைய தேசிய அணியில் இணைஞ்சதுக்கு அப்புறமா 1999 கோப்பா அமெரிக்கா டோர்னமெண்ட்டை ஜெயிச்சு கொடுத்தாரு ronaldhino. அந்த வெற்றிக்கு அப்புறமா ஐரோப்பா பயணம்ங்கிறது அவருக்கு தவிர்க்க முடியாத ஒன்றா மாறுச்சு. களத்தில் குறி தவறாமல் கோல் அடிச்சிட்டு இருந்த ரொனால்டினோவை குறி வச்சு தங்களுடைய கிளப்பில் சேர்த்தாங்க PSG. ஒரு football பிளேயருக்கு யூரோப் கிளப்ஸில் விளையாடுறது தான் ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். பெரும் பணம் புரளக்கூடிய ஒன்றா இருக்கும். அவருடைய கெரியரே மாறக்கூடிய ஒன்றா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய திருப்பு முனைங்கிறது ரொனால்டினோவுக்கும் PSG ஒப்பந்தம் மூலமாக ஏற்பட்டுச்சு. பிஎஸ்ஜியில் அவர் ஆட ஆரம்பித்ததுக்கப்புறமா அவருடைய கிராஃபுங்கிறது மாற ஆரம்பிச்சது. ஆனால் அது பாசிட்டிவாக இல்லை, நெகட்டிவாக. தன்னுடைய திறமை மேலே ரொனால்டினோவுக்கு தன்னம்பிக்கை அதிகமானதை விட தலைகணம் அதிகமாக ஆரம்பித்தது அந்த காலகட்டத்தில் தான். பிஎஸ்ஜியில் அவர் விளையாட ஆரம்பித்த சமயத்தில் ப்ராக்டிஸ் செஷனை எல்லாம் தவிர்த்துட்டு பார்ட்டி செஷனில் அதிகமாக நேரம் செலவழிக்க ஆரம்பித்தார் ronaldhino. ஃபுட்பாலில் என்னை தோக்கடிக்க யாருமே கிடையாது, அதனால் நான் ஏன் ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிற நினப்புக்கு அவர் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அதனால் பிஎஸ்ஜியோடைய கோச்சுக்கும் அவருக்கும் பல கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சு. ரொனால்டினோடைய நைட் லைஃபை சுற்றி கான்ட்ரவர்சி ஏற்பட ஆரம்பித்த அதே காலகட்டத்தில் 2002 உலகக்கோப்பை விளையாடுறதுக்காக மறுபடியும் பிரேசிலுக்கு போனார் ronaldhino. அந்த உலகக்கோப்பையை ஒட்டு மொத்தமாக டாமினேட் பண்ணார் ronaldhino. அதுலேயும் அந்த உலகக்கோப்பையில் இங்கிலாந்துக்கு எதிராக அவர் அடித்த ஐகானிக் கோலை இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. அவருடைய அசாத்திய ஆட்டத்தால் அந்த உலகக்கோப்பையை பிரேசில் ஜெயிச்சாங்க. வெற்றி களிப்போட மறுபடியும் பிஎஸ்ஜிக்கு ஆடுறதுக்காக யூரோப்புக்கு பயணப்பட்டு வந்தார் ronaldhino. இந்த வாட்டி உலகக்கோப்பையை ஜெயித்த மமதை வேற அவருக்கு கூடுதலாக இருக்கவும் ஒட்டு மொத்தமாக பார்ட்டி லைஃப்பில் தான் இருந்தாரே தவிர ப்ராக்டிஸுங்கிற ஒன்று செய்யணுங்கிற நினப்புக்கே அவர் போல. இது பிஎஸ்ஜியோடைய அணி நிர்வாகத்தையும் பிஎஸ்ஜியோடைய கோச்சையும் மிகப்பெரிய கோபத்துக்கு கொண்டு போச்சு. இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு போச்சுன்னா, PSG அணி நிர்வாகத்துக்கிட்ட கோச்சை நீங்கள் வேலையை விட்டு தூக்கலன்னா நான் அணியை விட்டு போயிடுவேன் அப்படின்னு ஓப்பனாகவே ronaldhino மிரட்டுற அளவுக்கு போச்சு. ஆனால் PSG எங்களுக்கு கோச் தான்ப்பா முக்கியம், நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெளியில் வந்த அவருக்கான அடுத்த வாய்ப்பை பார்சிலோனா தந்தாங்க. ரொனால்டினோடைய வாழ்க்கையில் ரொம்ப ஐகானிக் கோல்ஸ் அண்ட் டைம்ஸ் எல்லாமே பார்சிலோனாவில் அவர் இருந்த சமயத்தில் கிடைச்சது தான். பார்சிலோனாக்காக அற்புதமான கோல்களை தந்தார் ronaldhino. பார்சிலோனாவில் ronaldhino வந்ததுக்கப்புறமா சாமுவேல் எட்டோ, டெக்கோ, லியோனல் மெஸ்ஸிலாம் கூட பார்சிலோனாவில் சேர்ந்தாங்க. அது ஒரு முழுமையான பவர்ஃபுல் அணியாக மாறுச்சு.
சொல்லப்போனால் பார்சிலோனாவுக்காக லியோனல் மெஸ்ஸி அடித்த முதல் கோலுக்கு உதவுனதே ronaldhino தான். அந்த கோல் அடித்த சந்தோஷத்தில் அதை கொண்டாடுறதுக்காக ரொனால்டினோவுடைய முதுகில் ஏறி கையை தூக்கி ஓன்னு கத்துவார் லியோனல் மெஸ்ஸி. அந்த ஃபோட்டோகிராஃபுங்கிறது இன்னைக்கும் football வரலாற்றில் ரொம்ப ஐகானிக் ஃபோட்டோவாக கொண்டாடப்படுது. பார்சிலோனாவில் ronaldhino விளையாடின அந்த சமயத்தில் அவர் தன்னுடைய கரியருடைய உச்சத்தில் இருந்தாருன்னு சொல்லலாம். அவருடைய ஆட்டம்ங்கிறது எதிரணி கூட கொண்டாடக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. பர்னபால ரியல் மேட்ரிட் எதிர்த்து அவர் விளையாடினப்போ ஒட்டுமொத்த ஸ்டேடியமும், அதாவது ரியல் மேட்ரிட் ஃபேன்ஸும் ஒன்றா சேர்ந்து அவருக்கு எழுந்து நின்று கைதட்டி பாராட்டினாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆட்டக்காரராக இருந்தார் ronaldhino. ஆனால் இப்படி கொடிகட்டி பறந்துட்டு இருந்த ரொனால்டினோவுடைய கரியருங்கிறது அதுக்கப்புறமா கயிறு அருந்த மாதிரி ஆட ஆரம்பிச்சது. அதுக்கு காரணம் பழையபடி அவர் பார்ட்டி பக்கம் போக ஆரம்பிச்சது. 2006க்கு அப்புறமா அதிகமாக ரொனால்டினோவுக்கு காயங்கள் ஏற்பட ஆரம்பிச்சது. அதுக்கு முக்கியமான காரணம் அவர் ப்ராக்டிஸ்க்கு வராமல் பார்ட்டியில் நேரம் செலவழிக்கிறதுனால தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது அவர் மேலே வைக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த குற்றச்சாட்டுகள் பற்றிலாம் கவலையே படாமல் ஒழுங்காக ப்ராக்டிஸ்க்கெலாம் போகாமல் பார்ட்டிலேயே இருந்தார் ronaldhino. பார்சிலோனாவுடைய புதிய மேனேஜராக பெப் கார்டியோலா வந்ததுக்கப்புறமா ரொனால்டினோவுக்கு அதுக்கான விலைங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லைப்பா, ஒழுங்காக ப்ராக்டிஸ்க்கெலாம் வரலன்னா நீ டீம்லேயே கிடையாது அப்படின்னு அணியிலேருந்து அவரை நீக்கினார் கார்டியோலா. அதனால் பார்சிலோனாலேருந்து வெளியில் வந்து ஏசி மிலானில் போய் விளையாட ஆரம்பித்தார் ronaldhino. ஏசி மிலானில் அவர் ஆட ஆரம்பித்தப்போ அவர் செஞ்ச அசிட்ஸ்லாம் பெரிய ரெக்கார்ட்ஸாக பார்க்கப்பட்டுச்சு. அதனால் மறுபடியும் திரும்ப வர ஆரம்பிச்சிட்டாரு ronaldhino, இனிமேல் மறுபடியும் பெரிய அளவுக்கு சாதிக்க போகிறாரு அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. அந்த ஏமாற்றத்துடைய உச்சம் எப்போ நடந்துச்சுன்னா 2010 உலகக்கோப்பைக்காக பிரேசிலியன் அணிக்கு விளையாடுறதுக்கு ரொனால்டினோவுக்கு அழைப்பு விடுக்கவே படலை. அந்த சமயத்தில் பிரேசில் அணியுடைய கோச்சாக இருந்த டுங்கா ஒரு காலத்தில் ronaldhino அவர் அசிங்கப்படுத்தினதை மனசில் வச்சுக்கிட்டு தான் அவரை பிரேசில் அணியில் சேர்க்காம இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டெல்லாம் அப்போ எழுந்துச்சு. ஆனால் அந்த சமயத்தில் ரொனால்டினோவுடைய ஃபார்முங்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால தான் பிரேசில் அணியில் அவரை சேர்த்துக்காமல் இருக்கும் அப்படிங்கிற விளக்கம்லாம் பிரேசில் அணி சார்பாக கொடுக்கப்பட்டுச்சு. அதை பார்த்து ரொனால்டினோவுடைய ரசிகர்கள்லாம் உடஞ்சு போனாங்க. ரொனால்டினோவே ரொம்ப உடஞ்சு போனார். உடஞ்சு போய் நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணி காட்டுவேன், மறுபடியும் எழுந்து வந்து ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணி போராடி பெரிய கப்பெல்லாம் ஜெயிச்சு கொடுத்தாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. தேசிய அணியில் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு தவற விட்டுட்டோம், வேர்ல்டு கப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்பு நம்ம கையை விட்டு போயிருச்சு அப்படிங்கிற எந்த கவலையுமே இல்லாமல் பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருந்தார் ronaldhino. ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கான அடையாளமே அவனுடைய ஃபிட்னஸ் தான். எந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக தன்னுடைய உடலை அவன் வச்சிருக்கான் அப்படிங்கிறது தான் அவன் எந்த அளவுக்கு ஃபார்மோட இருக்காங்கிறத பலருக்கு எடுத்துக்காட்டும். ஆனால் ronaldhino இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூட ஃபிட்னஸை பற்றி கவலைப்பட்டதே இல்லை. அதிகமாக எடை கூடி ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கான எந்த ஒரு ஃபிட்னஸோடவும் இல்லாமல் இருந்தார் ronaldhino. அவருடைய உடம்புல பீர் எந்த அளவுக்கு விளையாடிட்டு இருக்குங்கிறது அவருடைய தொப்பை எடுத்து காட்ட ஆரம்பிச்சது. எட்டி பார்க்குற தொந்தியோட வெறும் உடம்போடு இருக்கிற அவருடைய ஃபோட்டோவெல்லாம் பார்த்து மீம்ஸ் போட்டு கலாய்க்க ஆரம்பித்தாங்க football ரசிகர்கள் எல்லாரும். அதாவது பெரிய அளவுக்கு கொண்டாடப்பட்டுட்டு இருந்த மாபெரும் திறமைசாலியான ஒருத்தர் தன்னுடைய குடியாலேயே தன்னுடைய இடத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டு இருந்தார். 2011 மறுபடியும் பிரேசிலுக்கு வந்து ஃப்ளெமிங்கோ அணியில் விளையாடினார். அதுக்கப்புறமா குரேட்டரோ, ஃப்ளெமென்சே, அட்லெட்டிகோ மினேரோ மாதிரியான கிளப்லலாம் அவர் விளையாடினார். இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சிறப்பான ஆட்டத்தை கொடுத்தாலும் அவர் உச்சத்தில் இருந்த மாதிரியான ஒரு ஆட்டம்ங்கிறது அவர்கிட்ட இருந்து வெளிப்படவே இல்லை. சின்ன சின்ன போட்டிகளில் கூட அவர் கலந்துக்க வேண்டிய சூழலுங்கிறது ஏற்பட்டுச்சு. ஏன் இந்தியாவிலேயே 2018 ஒரு ஃபுட்சல் போட்டிக்காக வந்து கலந்துக்கிட்டாரு ronaldhino. அதாவது ரொனால்டோ, லியோனல் மெஸ்ஸிலாம் இந்தியாவுக்கு வர்றாங்க, இந்தியாவில் ஒரு football கேமில் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறது எப்பேற்பட்ட செய்தியாக இருந்திருக்கும். அப்பேற்பட்ட செய்தியாக தான் ரொனால்டினோவும் இங்கே வந்திருக்காருங்கிறது கொண்டாடப்பட்டிருக்கணும். ஆனால் அவர் ஒரு ஃபுட்சால் போட்டியில் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிறது ஒரு சாதாரண பெட்டி செய்தி மாதிரி அப்படி கடந்து போகக்கூடிய சூழலுங்கிறது தான் அப்போ இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஃபுட்பால்லேருந்து தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் அறிவித்தார் ronaldhino. அதோட கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நினைப்பீங்க. இல்லை, அதுக்கப்புறமா தான் மிகப்பெரிய அவமானங்களை எல்லாம் சந்தித்தார் ronaldhino. ரொனால்டினோவுடைய பர்சனல் லைஃபுங்கிறது இன்னும் கேலிப்பொருளாக மாற ஆரம்பிச்சது. ரொனால்டினோவுடைய பர்சனல் மேனேஜராக இருந்து அவருடைய எல்லா செயல்பாடுகளையும் ஒழுங்குபடுத்தி பார்த்துக்கிட்டவர் அவருடைய அண்ணன் ரொபர்ட்டோ. இந்த ரெண்டு சகோதரர்களும் அடிக்கடி பிரேசில் ஊடகங்களில் அடிபட ஆரம்பித்தாங்க. அது உலக மீடியாக்கள்லையும் எதிரொலிச்சது. நல்ல விஷயமா இல்லை, எல்லாமே கெட்ட விஷயமா தான். ஏகப்பட்ட சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் அவங்க தொடர்ந்து ஈடுபட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது அதிகமாக எழ ஆரம்பிச்சது. ரொனால்டினோவுக்கு சொந்தமாக ஒரு கட்டடத்தை எழுப்புறதுக்காக பெர்மிஷனே இல்லாமல் ஒரு ஒட்டுமொத்த காட்டையே அழிச்சிருக்காங்க இந்த ரெண்டு சகோதரர்களும். அதுக்காக அவங்க மேலே ஒரு வழக்கு தொடரப்பட்டுச்சு. அதே மாதிரி மக்களுக்கு பொதுவான ஒரு நதியின் மேலே ப்ரைவேட்டாக ஒரு பிரிட்ஜை இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து கட்டியிருக்காங்க. அதுக்கும் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு அவங்க மேலே வழக்கு தொடரப்பட்டுச்சு. டேக்ஸை சரியாக கட்டலை அப்படின்னு அவங்க மேலே குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு அதுக்கும் வழக்கு தொடரப்பட்டுச்சு. இப்படி வைக்கப்பட்ட பல குற்றச்சாட்டுகளுக்கும் ஒன்றா சேர்த்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக ஃபைனாக போட்டாங்க நீதிமன்றம். ஆனால் அந்த ஃபைனை கட்டாமல் இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்தார் ரொனால்டினோவும் அவருடைய சகோதரரும். இதனால் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குச்சுன்னா, அரசாங்கமே நேரடியாக ரொனால்டினோவுடைய அக்கௌண்ட்லேருந்து காசு எடுத்துக்கலாம் அப்படின்னு தீர்ப்பு வழங்கினாங்க. ஆனால் எல்லாருக்கும் ஷாக்கு தர்ற மாதிரி ரொனால்டினோவுடைய அக்கௌண்ட்டில் வெறும் $7 மட்டும்தான் இருந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே எல்லா காசையும் அவர் எடுத்திருந்தார். கடுப்பான நீதிமன்றம் சீக்கிரமாக ஃபைனை கட்டுங்கன்னு சொன்னாங்க. அந்த ஃபைனை கட்டுறதுக்கு முன்னாடி நாட்டை விட்டு எங்கேயும் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருடைய பாஸ்போர்ட்டையும் முடக்கினாங்க. ஆனால் அந்த சமயத்தில் ronaldhino ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிறதுக்காக பாராகுவே நாட்டுக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. அந்த ஈவெண்ட்டுக்கு எப்படியாவது போய் சேர்ந்தாகணும் அப்படிங்கிறதுக்காக ரொபர்ட்டோ அவருக்கும் அவருடைய தம்பியான ரொனால்டினோவுக்கும் ஒரு ஃபேக் பாஸ்போர்ட்டை தயாரித்தாங்க. எப்பேற்பட்ட ஐடியா பாருங்கள், உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு football பிளேயருடைய பேரை மாற்றி ஃபேக் பாஸ்போர்ட் தயாரித்து ட்ராவல் பண்ணலாம்னு யோசிச்சிருக்காங்க. ஆனால் அப்படியே ட்ராவல் பண்ணி அந்த ஈவெண்ட்டில் போய் கலந்துருந்தாங்கன்னா ronaldhino வந்த ஈவெண்ட்டு அப்படின்னு சொல்லி தான் நியூஸ் வெளியில் வந்திருக்கும். அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க இவங்கன்னு இப்போ யோசிச்சு பார்க்குறேன். இந்த ஃபேக் பாஸ்போர்ட் தயாரித்தாங்கன்னு சொல்லி ரொனால்டினோவையும் அவருடைய சகோதரரையும் கைது செஞ்சாங்க. கைது செஞ்சு 2 மாதம் சிறை தண்டனையும் தந்தாங்க. அதுக்கப்புறமா வெளியில் வர்றதுக்காக எத்தனையோ முயற்சிகள் எடுத்தார் ronaldhino. ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் தான் முடிஞ்சது. வேணா ஜெயிலில் இல்லாமல் வீட்டில் இருங்கன்னு சொல்லி 6 மாதம் ஹவுஸ் அரெஸ்டில் வச்சாங்க நீதிமன்றம். உலகமே கொண்டாடின ஒரு ஒப்பற்ற football பிளேயர், football வரலாற்றிலேயே தவிர்க்க முடியாத ஜாம்பவாங்கள்ல ஒருத்தராக நிலை பெற்றிருக்க வேண்டியவர். ஆனால் கடைசியில் ஒரு கிரிமினல் மாதிரி அரெஸ்ட் ஆகி ஹவுஸ் அரெஸ்ட் ஆகி கேலி பொருளாக கடைசியில் நின்னார். அவ்வளவும் ஏன்? அவர் போதைக்கு அடிமையானதால். ஆனால் அப்போவும் அந்த சூழலை நினச்சி பெருசாக ronaldhino கவலைப்பட்ட மாதிரியே தெரியல. ஜெயிலில் இருக்கும்போது கூட கைதிகளோட ஒன்றா சேர்ந்து அவர் football தான் ஆடிட்டு இருந்தார். சொல்லப்போனால் கைதிகளுக்கு மத்தியில் நடந்த football டோர்னமெண்ட்டில் அவரோட அணிக்கு கப்பு வாங்கியும் அவர் தந்தார். இப்படி கவலைகளே இல்லாமல் இருந்தது தான் அவருடைய வீழ்ச்சிக்கே காரணமாக இருந்துச்சோன்னு யோசிக்க தோணுது. ஏன்னா ஏதாவது ஒரு கவலைங்கிறது அவருக்கு இருந்திருக்கணும். நமக்குடைய கரியர் வந்து போயிட்டுருக்கு, நம்மளுடைய இடம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு அதை பற்றி அவர் கவலைப்பட்டிருந்தாருன்னா ஒருவேளை மறுபடியும் தன்னுடைய இடத்தை அவர் தக்க வச்சிருக்கலாம். ஆனால் இப்படி கவலைகளே இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை தான் வாழணும் அப்படின்னு நினச்சி அவர் வாழ்ந்ததால தான் அவருக்கான அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் அவர் இழந்துட்டு நிற்கிறார். ஆனால் ronaldhino இவ்வளவு தோல்விகளை சந்தித்தாலும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய football ரசிகர்கள் ronaldhino மாதிரி கோல் அடிக்க யாராலையுமே முடியாது அப்படின்னு தான் அவருடைய ஆட்டத்தை நினச்சி பெருமைப்படுவாங்க. ஆனால் அந்த பெருமைக்கு அப்புறமா அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் எப்படி அழிஞ்சு போனான் தெரியுமா அப்படின்னு தான் நினச்சி பார்ப்பாங்க. ரொனால்டினோவுடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரது ஒன்றே ஒன்று தான். வெற்றி கிடைக்கிறதுக்கு திறமை இருந்தால் போதும். ஆனால் அந்த வெற்றியை தக்க வைக்கணும்னா அந்த திறமையோடு சேர்த்து ஒழுக்கமும் வேணும். சரி, ஓகே பிகி பஸ், இதுதான் ரொனால்டினோவுடைய கதை. இது அவரை பற்றி ஒரு புதிய பரிமாணத்தை உங்களுக்கு தந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய யூடியூப் பக்கத்துக்கு புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. நாங்கள் மற்ற சோஷியல் ஹேண்டில்ஸ்லையும் இருக்கோம், அதுலேயும் எங்களை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி புது அப்டேட்ஸை இனிமேல் நாங்கள் அதில் தந்துக்கிட்டே இருப்போம். அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பை.